அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. எண்கள்ங்கிற யூனிட்டில் பயிற்சி ஒன்றில் ஐந்தில் ஆறாவது கணக்கை பார்க்க போகிறோம். இருபத்தி நாலு இன்ட்டு முப்பத்தி ஆறு இன்ட்டு எண்பது இன்ட்டு இருபத்தி ஐந்தின் கனமூலம் காண்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை பெருக்கல்ல கொடுத்துருக்காங்க. அதனுடைய கனமூலம் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன், கணக்கு எழுத்து எழுதிக்கிட்டேன். அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்யறேன்னு பாருங்க. இந்த கனமூல குறியீடை போட்டுக்கிறோம். போட்டுட்டு மூணு போட்டால் கியூபிக் ரூட்டு. இந்த இருபத்தி நாலை நான் என்ன செய்கிறேன், நாலு இன்ட்டு ஆறாக பிரிச்சுக்கிறேன். இன்ட்டு முப்பத்தி ஆறு என்ன பண்ணுறேன், ஆறு இன்ட்டு ஆறு அப்படின்னு பிரிச்சுக்கிட்டேன். இன்ட்டு எண்பதை என்ன செஞ்சுருக்கேன், நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு ரெண்டான்கு பதினாறு, பதினாறு அஞ்சு எண்பது. எண்பது என்ன செஞ்சுருக்கேன், நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு ஐந்தாக பிரிச்சிருக்கேன். இன்ட்டு இருபத்தஞ்சு என்ன பண்ணுறேன், அஞ்சு இன்ட்டு அஞ்சா பிரிச்சுக்கிட்டேன். முதல் ஸ்டெப்பு கொடுக்கப்பட்ட கணக்கை அந்த நம்பரை நான் இதை மாதிரி பிரித்து எடுத்து எழுதியிருக்கேன். அடுத்ததில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு இப்போ பாருங்கள், என்னென்ன நம்பர், நாலுங்கிற நம்பர் எத்தனை இருக்குது பாருங்கள், மூணு இருக்குது. அதை ஃபஸ்ட்டு நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எழுதிக்கிறோம். நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு. அடுத்து பாருங்கள், ஆறுங்கிற நம்பரு மூணு இருக்குது. நம்ம கண்டுபிடிக்க போகிறது கனமூலம். அதனால் மூணு நம்பருக்கு ஒரு நம்பர் வெளியில் எடுத்தோம்னா அது கனமூலம். அடுத்து ஐந்து எத்தனை இருக்குது, மூணு ஐந்து இருக்குது. ஐந்து இன்ட்டு ஐந்து இன்ட்டு ஐந்து. இதை மாதிரி எழுதிக்கிட்டேன் வரிசைப்படுத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா கனமூலம் எடுக்க போகிறோம். அப்போ எடுக்கிறோன்னா எப்படி என்ன செய்வோம், மூணு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்தால் அது கியூபிக் ரூட்டு. இப்போ பாருங்கள், இந்த நாலுக்கு ஒரு நாலு பெருக்கல், இந்த மூணு ஆறுக்கு ஒரு ஆறு பெருக்கல், மூணு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு நம்ம வெளியில் எடுத்துக்கிறோம். இது கனமூலம். இப்போ என்ன செய்ய போகிறோம், இது மூணையும் பெருக்கி போட போகிறோம். நாலு ஆறு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு அஞ்சு நூற்றி இருபது. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை தேர்ஃபோர் இருபத்தி நான்கு இன்ட்டு முப்பத்தி ஆறு இன்ட்டு எண்பது இன்ட்டு இருபத்தி ஐந்தின் கனமூலம் நூற்றி இருபது. ஆன்சர் எவ்வளோ கிடச்சிருக்கு, நூற்றி இருபது. இதை மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், கனமூலத்தை ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கிட்டு அந்த நம்பருக்கு தகுந்தபடி பிரிச்சுக்கிட்டு அப்புறம் அதை வரிசைப்படுத்தி எழுதிக்கிட்டு அப்புறம் கனமூலம் எடுத்து ஆன்சரை எழுதியிருக்கேன். வரக்கூடிய விடை நூற்றி இருபது. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.